ஏன் முழுசா போடல வீடியா? முழுசா போடல குயில் குயில் முழுசா போடவே இல்லை.
அத்தானாகிய ஜெகனி மாமா,
மருமகனே துரியோதனா,
தம்பிமார்களே, தம்பி துச்சாதனா, வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா கர்ண மகாராஜனே, அத்தமா குருபுத்திரா, அனைவரும் முடியில் சென்றிருக்கிறீர்களா? சரி சரி சரி.
ஆனா துரியோதனா குருநாதன் நானும் வணக்கம்.
குருநாதா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
தாத்தா வணக்கம்.
விஸ்வாச்சாரியார் வணக்கம்.
தாத்தா வணக்கம். அடடடடடடா.
நான் கூட வணக்கம். அவர் கூட வணக்கம், இவங்க கூடாத வணக்கம்.
மகாராஜா வணக்கம்.
எந்த பெருத்த சபையிலே, தேரான இந்த துரியனுடைய பெருத்த சபையிலே அத்தானாகிய ஜெகனி மாமன், இன்னொரு அத்தானாகிய ஜல்லிய மாமன், நண்பனாகிய பகதத்தன், அண்ணனாகிய கர்ண மகாராஜன், தம்பிமார்கள் 98 பேர்கள், பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், யாவற்றமான பேர்களும் புடை சூழ்ந்து நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
ஆனா நீ வந்திருக்கிறாயே, என்ன சமாச்சாரம்
இல்ல, யார் யார் யாரெல்லாம் எத்தனை பேர் நீங்க பிறந்தாங்க அதெல்லாம் சொல்லுங்க.
சொல்லும் இல்லையா?
ஆமா, அவங்க
மாமச்சாகரணி கர்ணன்
மகாராஜா
மாமன்
பக்கமே
பக்கம்
மற்றும் செகிலி மாமா கர்ண
யாவற்றமான பேர்களும் யாவற்றமான பேர்களும் புடைச்சொண்டு நிற்கிறார்கள். மாமனே மாமனே
மருமகனே துரியோதனா.
என்ற நேரத்திலே மந்திரி ஓடி வந்து சொல்கிறார்களே, என்னடா சமாச்சாரம்?
ஆமா,
மகாராஜா, இந்த உந்தவனத்துல
இந்தியாவனத்துல
உங்க சின்ன மாமனார் வந்துட்டுக்கிறாரு.
யாரு?
சின்ன மாமனார்
மாமனே மாமனே,
மருமகனே துரியோதனா.
என்றுமே இல்லாத அதிசயம் மாமா, என்றுமே இல்லாத அதிசயம்.
ஆமா ஆமா, அதிசயம்.
எங்க சின்ன மாமனாரு.
இங்க பாரு, சின்ன சின்ன மாமனாரு.
ஆமா, யாரு? உலகளந்த மாயவன் எம்பெருமான் கண்ணன் நம்மை தேடி வந்திருக்கிறாரா? இந்திய வனத்துல இருக்கிறாரா? அதனால இந்த தம்பி மாமனே, மாமா வந்திருக்கிறார்.
அதனால
மாமா வந்திருந்தார்.
ஆமா,
தென்னையை வெட்டி தெருவெல்லாம் பந்தலிட்டு, வாழையை வெட்டி வளமெல்லாம் பந்தலிட்டு, ஏராளமான தோரணங்கள் கட்டி தொங்கவிட வேண்டும்.
ஆமா,
இவங்க பரவாயில்லைங்க, இவங்க தம்பி பரவாயில்ல, எல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கிறாங்க. உங்க மாமனியா கொரோனா அனுப்பிடிக்கிறான்.
டேய்
ஏடா டேய், 56 நாட்டுக்கு பேரரசர் நான்.
இங்க பாரு, எதுவும் பேசக்கூடாது.
அவர் போடுவதுதான் சட்டம், தீட்டுவது திட்டம்.
சட்டம்
நான் அறிவுரைகளை புகட்டக்கூடிய மாமா அருகாமையில் இருந்து நான் ஆலோசனை கொடுக்கக்கூடிய மாமண்டா சகுனி மாமன் இல்லையா?
ஏகப்பட்ட அறிவுரை.
கசமனாத. அத்தானாகிய சகுனி மாமா, என்னுடைய சிறிய மாமனார் யாதவர் கண்ணன் வந்திருக்கிறாரா?
மருமகனே துரியோதனா,
அதனால கோலாகலமான ஏற்பாடு.
அதனாலே
ஏன் என்னைக்குமே
பம்பக்காரு கோயில் வாங்க.
பேசும்போது பேசும்போது குறுக்கோட்டு பேசக்கூடாது.
இல்ல பம்பக்காரு கோயில வாங்கன்னு கூட்டு
கூப்பிட்டுக்கலாம், நான் சொல்லும் போது கூப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோ
மாமனே,
மருமகனே துரியோதனா,
கோலாகலமான ஏற்பாடு தம்பிமார்கள் செய்து விட்டார்கள். இப்போ நம்ம போய் நேரா போய் கூப்பிடக்கூடாது.
முடியாது.
அவர் வந்திருக்கிறார். அவருக்கு பஜனை கோஷ்டினால ரொம்ப பிரியம்.
ஆமா ஆமா,
பஜனை கோஷ்டிகளோடு சென்று அவருக்கு விருப்பமான ஆள் யார் நம்ம படையில?
யாரு சொல்லு?
யாரு நம்ம சித்தப்பங்கிறாரு, விதுரபெருமான் இருக்கிறாரு.
விதுரபெருமான். ஆமா ஆமா,
அதனால விதுரபெருமானை அழைத்து அவரை போயிட்டு
அழைத்து
இந்த மாதிரி
பஜனை கோஷ்டிகளோடு அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ஆமா,
இதெல்லாம் ஐயா
இந்த மாதிரி
உண்மைதான்.
சித்தப்பா,
இந்த மாதிரி படிக்கலாம்.
வணக்கம் துரியோதனா.
விதுரபெருமானே வணக்கம் வணக்கம். உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்னப்பா?
இன்று நாளையிலே எங்க சின்ன மாமனார்
சின்ன மாமனார்
உலக மாயவன் எம்பெருமான் வந்திருக்கிறார். அதனால ஆமா, அவருக்கு பஜனை கோஷ்டிகள்லாம் பிடிக்கும்.
ஆண்டவரா பிடிக்கும்.
பஜனை கோஷ்டிகளோடு சென்று தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு மாமாவை கூட்டு வந்துடுறீங்களா?
சென்று ஆகட்டும் ஆகட்டும்.
புறப்படு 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 புறப்படு.
அண்ணா
ஏறாத ஆண்டவரா பண்றதை ஆழ்ந்து வந்தோம்.
ஆமா,
வரக்கூடிய நேரத்துல விதுர வீட்டில இருந்து அங்க இருந்துட்டார் ஒரு நாள். இரவு தங்கி வருகிறாரா நாளை?
ஏங்க, நானும் தாங்க கூட போயிருந்தேன்.
நாளைக்கு வரண்டாரா?
அங்க அசனாபுரம் நுழைய முன்பு அதாவது மாளிகையெல்லாம் பார்த்தாரு. ஒரு ஒரு மாளிகையும் ஒரு ஒரு மாளிகையும் கேட்கும் போது ஒரு ஒருத்தரும் சொன்னுங்க. நாங்கெல்லாம் நான் விட்டு கொடுப்பீங்களா உங்களை? ஒண்ணு மாளிகை சொன்ன நான் ஒப்பனை கொடின்னு எனது சொன்ன, இவரது சொன்ன, இவங்க எல்லாருக்கும் சொன்ன, எனது எனது எனதுன்னு சொன்ன பாரு.
சரி. ஆ ஆ ஆ
லாஸ்ட்ல இருந்தாலும் உங்க சித்தா பாரு.
ஆ
அந்த மாளிகை தாழ்ந்த வீடு யாருதுன்னு கேட்டாங்க இல்லையோ?
ஆ
இந்த ஆளு சும்மா இல்லையா மகாராஜா?
ஆ
தன்னரண்மனைன்னு சொன்னாரு இல்லையோ?
ஆ
தன்னரண்மனைனா போய் ரெண்டு பேரும் பேசுறாங்க.
ஆ
தன்னரண்மனைனா ரெண்டு பேருக்கு சேர்ந்தாச்சு, இவங்க எல்லாரும் எனது எனதுன்னாங்களே அப்படின்னு சொன்னது.
ஆ ஆ
உங்க தன்னரண்மனைன்னு சொல்லிட்டு உனத்தை பாக்குறேன் நானு அப்படின்னு அந்த வீட்டுக்கு போனாங்க.
ஆ.
அந்த வீட்டுக்கு நாங்க போக முடியுமா? ஏதாவது தூரத்தா உள்ளாங்க.
சபாஷ்!
நாங்க ஓடி வந்துட்டோம்.
அப்படியா?
ஆமா,
டாய் தளபதியாரே, தம்பிமாரை அழைத்துக் கொண்டு உலகளந்த மாயவன் எம்பெருமான் வருவான் என்று சொல்லி கோலாகலமாக ஏற்பாடு செய்தோம்.
ஆமா ஆமா.
எப்ப அவன் நம்ம மதிக்காம போயிட்டானோ, இந்த என்னென்ன நம்ம ஏற்பாடு செஞ்சோமோ,
அவன் போய்க்கிற இடம் எப்பேற்பட்ட இடம்? தண்ணி நுழையாத.
பட்டி நுழையாத வீட்டில் பரந்தாமன் நுழைந்து விட்டான். நாய் நுழையாத வீட்டில் அந்த நாராயணன் நுழைந்து விட்டான். எப்படி மாமா?
அப்படியே அப்படியே துரியோதனா.
தகோம் தகோம் தகோம். ஆமா, என்ன செய்யுது மகாராஜா?
டாய், அதனால என்னென்ன ஏற்பாடு செய்தோமோ இது எல்லாத்தையும் கலைச்சு விட்டுருங்க.
அலங்காரம். வாழை மரம் வெட்டி வாசலெல்லாம் பந்தலு, தென்னை மரம் வெட்டி தெருவெல்லாம் பந்தலு, மாறாத என்னங்க மாலை தோரணங்கள் எல்லாம். இந்த மாயவனுக்கு என்ன ஒரு சூடு சோறெல்லாம் அந்த வீட்டுக்கு போய்ப்பா.
இருக்கட்டும். அவன் வந்ததே உண்டானால் நம்ம சபையில
புடிச்சுன்னு அடிக்கிட்டு
கந்துக்கு எடுத்து அந்த ஆசிக்காங்க மொத்தம்.
நிதானமா தூங்கு.
வீடியோ பண்றாங்க.
வீடியோ பண்ணாதான் தூங்கும் போது பொண்ணு மாதிரி தெரியும் தொலைவாக்குறவங்களுக்கு.
மாமனே மாமனே, அந்த யாதவனாகிய கண்ணன் வந்தது உண்டானால் யாரும் அவன்கிட்ட பேசக்கூடாது, அவன் மூஞ்சில முழிக்க கூடாது.
உண்மையாகவே மூஞ்சில் முழிக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம் அந்த சபையில நம்ம?
ஆமா, இந்த மாதிரி எல்லாரும் முகத்துல துணியை போட்டு மறைச்சுக்கணும்.
போடுறா தலைமையில நல்லா இருக்கு துண்ணி
எல்லாரும் தலைமையில துணியை போட்டுக்க.
போடுறா.
எப்படி மாமா?
அப்படியே அப்படியே மருமகனே துரியோதனா.
கந்துக்கு ஆசுக்கா அதே இல்லை, எல்லாரும்
பீர்காரவனுக்கு
அம்மா இது வேன் இல்லையா?
அதுலயும் கனம் கொஞ்சம் கம்மியா
ஐயா
மகாராஜா நல்லா இருக்குதா?
என்னடா ஒரு குடோன் கொண்டு நுழைஞ்ச மாதிரி கேக்குற?
எப்படி வாசனை எப்படி?
அருமையாக. அடே டாய், இப்படி பார்த்தா நான் எப்படி தெரியும் சொல்லு பார்க்கலாம்.
ஆட பையா, இது பார்த்து சொல்லிடுறான். எங்களுக்கு மேலேயும் ஒண்ணு ஒண்ணு போடுறான். இது மேல போடு.
டாய்
ஒரே ஆளு துளசினே இருக்கிறான்.
இங்க வர்றா. இப்ப பார்த்தா எப்படி தெரியுது?
எப்படி சொல்றேன்? யாய் சரியால கம்பெனி
ஊர் மாதிரி சிலை எடுத்துன்னு வந்த மாதிரி.
அங்க பார்த்து சொல்ல, மைக் அங்கே இருக்குது.
மகாராஜா, உன்னை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
இது புடிச்சுன்னு சொல்ற வாடா டேய்.
எப்படி கேது?
சிலையை புடிச்சுன்னு
ஹலோ 1 2 3.
அப்படி சொல்ல.
மகாராஜா, உன்னை பார்த்தா ஊர் மாதிரி அம்மா கணிச்சரங்க அந்த ஊர்ல வச்சுக்கிறாங்களே,
ஏண்டா?
ஊர்ல தூக்கிட்டு வராங்களே.
அப்படி கீது தேச மாதிரி மாறாங்க.
மகமேரி ஜோடிச்சு மாதிரி கீதுன்ற. ஆனா பையா, எப்படா இவ்வளவு வாசனை அடிக்குது?
இது என்னங்க அழுக்கு வாசனையா வேற எதனா வாசனையா?
அது என்னமோ தெரியல, வித்தியாசமான வாசனை.
எங்களுக்கே இங்க பச்சை வாசனை அடிக்குதப்ப.
சரி சரி.
ஏய் மகாராஜா, அதே எங்க பாட்டி இது கோது கவிச்சு அடிக்குமா?
டாய்
அவங்க கூதில் என்ன வருது?
அது ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா.
கூதில வருதோ
டாய் டாய், யாரும் பேசக்கூடாது.
எதுலயோ ஒண்ணு வரட்டும்.
சரி சரி
காலங்காலத்துல தான் தூங்கி எழுந்துக்கிறான்.
வந்தது உண்டானால் யாரும் பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
சரி சரி சரி.
பீஷ்மர் பீஷ்மர் இருப்பாங்க.
மௌனம் அணிந்திருக்கிறது சபை. எப்போ அதாவது ஆண்டவர் வருகிறார் என்று தெரியாமல் இந்த துரியோதனன் அனைத்து பேர்களும் சபையில் உள்ளவர்களுக்கெல்லாம் தலைமேல துணியை போடுன்னு தலையை மூடி வச்சான். இப்ப இரண்டோடி இருக்கும் மாதிரி தெரியுது இந்த சபை. அதாவது ஆண்டவர் வரும்போது அவருக்கு வந்தன வழிபாடு செய்து வாருங்கள் சாமி என்று அழைத்திருந்தால் இந்த சபை எவ்வளவு அழகாக இருந்திருக்கும், எவ்வளவு வரவேற்பு கொடுத்திருப்பார் ஆண்டவர். இவன் கொடுத்தால் என்ன, கொடுக்காவிட்டால் என்ன? நான் பீஷ்மாச்சாரியார், 886 வயது படித்தவன், சந்திரகுல வம்சத்திலே முதல் பிறந்து அனைத்து பேர்களுக்கும் நான் புத்தி சொல்லக்கூடிய ஒரு நான் மௌனத்தை சாதித்தால் பார்க்கக்கூடிய ஒரு பெருமனுஷனா இருந்து பேசாமல் போனார், ஒரு வந்தன வழிபாடு இல்லாமல் போனார் என்று பேசுவார் அவர். அதாவது ஆண்டவர் சிறியவனா இருந்தாலும் ஆண்டவர் சின்னக்கல் வச்சு கும்பிட்டாலும் அது கடவுள் தானே. சின்னக்கல் நம்ம போய் கும்பிடலாம் சொல்லலாமா? சொல்ல கும்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, கும்பிடணும் போய். ஆண்டவரே நானும் கும்பிடுறேன் சுவாமி.
அனைத்தும் அறிந்தவரே வா.
ஆண்டவா சுவாமி, உங்கள் பாதத்திற்கு வணக்கங்க.
எல்லாம் தெரிஞ்ச ஒரு பீஷ்மர், ஒரு தெரியாத ஒண்ணும் கிடையாது. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வாழ்க.
ஆகட்டும் சுவாமி.
சாமி, இந்த நாட்டுக்கு நான் மந்திரி.
அடிக்காம தெரிய மாட்டோம்.
ஆமா சாமியா.
வாழ்க பல்லாண்டு, நீ நல்லா இருப்பா, சந்தோஷம்.
இதே மகாராஜா சொல்லிட்டு இருக்கிறாரு, நம்ம வீட்டுக்கு திரும்பி போய்.
சாமி அசோத்ராம வணக்கம் சாமி.
யாரா யாரா தலைமையில் இருக்கிற வந்துக்கிறான்?
அசோத்ராமங்க.
அச்சோத்ராமனா?
ஆசீர்வாதம் கொடு சாமி.
சந்தோஷம், நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
சேனாதிபதியாரே, என்னடா இங்க ஏதோ ஆள் நடமாட்டம் போற மாதிரி தெரியுது.
மகாராஜா அது பொம்மநாட்டி மூத்திரத்துக்கு போய் போய் வர்றான்.
அதே ஆள் நாடு மாட்டம் தானே. அந்த அலங்கோலம், அந்த அலங்காரம் பண்ண இல்லையா?
ஆமா
அந்த அலங்காரம் பண்ணதெல்லாம் அலங்கோலம் பண்ணி முன்ன பண்ணது அலங்காரம்.
ஆமா,
அந்த அலங்கோலம் இப்ப அலங்கோலம் பண்றீங்க இல்லையா? அது நடமாட்டம்.
ஆ
சகுனி மாமா, சகுனி மாமா, சகுனி
அவ்வளவுதான், நாலே நாள்.
எப்படி மாமா?
அப்படியே அப்படியே மருமகனே துரியோதனா.
சரி, யாரும் பேசக்கூடாது.
நீதான்.
ஏப்பா,
அங்க
ஆண்டவரே, சைந்தவன் கோடான கோடி பாதத்திற்கு தண்டமிட்டு இருக்கிறேன்.
பல்லாண்டு வாழ்கப்பா.
ஆண்டவரே,
அண்ணா
உன் பாதத்திலே விழுந்து நான் வணங்குகிறேன் ஜகுனி மாமன்.
இல்லப்பா, எழு எழு அண்ணா எழு. என்ன உன்னைய வச்சுதான் நான் வேலையெல்லாம் முடிக்கணும்.
அப்படி ஆகட்டும் ஆண்டவரே.
அதனால நான் பாண்டவர் பக்கம் இருக்கிறேன். துரியோதனன் நான் நல்லது செய்யறேன், நீ கெட்டது செய். ரெண்டு பேரும் ஒண்ணு, சகுனியும் கண்ணனும் ஒண்ணு. சகுனி இல்லை என்றால் நான் நினைச்சது நிறைவேறாது. கூடியே இருந்து ஏதாவது சொல்லி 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 சொல்லியே பகை மூட்டுறது யாரு? சகுனி. நீ நல்லா இருந்தாதான் நான் நினைச்சது நிறைவேறும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
மாமா
மருமகனே துரியோதனா,
மூடிக்க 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 மூடிக்க.
யாரும் பாடல,
டேய், சபையில் உள்ளோர்கள் அத்தனை பேர்களுமாக வந்து துரியோதனை கட்டளையும் அதாவது மறந்து எல்லாரும் கும்பிட்டாச்சு.
யாரும் பார்க்கல.
எதிரியா இருந்தாலும் ஊட்டான போயிட்டு வான்னு சொன்னாதான் அதான் பண்பாடு. நான் என்னமோ என் மூணு எதிரி மாதிரி இவங்கிட்ட சொத்தை வாங்கி என் பேர்ல வச்சு நான் ராஜா மாதிரி இருக்கிற மாதிரி என்னை எதிரியா பாக்குறான். எல்லாரும் எப்படி கும்பிட்டாங்க, இவன் எப்படி கும்பிடுறான்னு பாரு. உலகத்திலேயே இவன் மாதிரி யாரும் கும்பிட முடியாது. என் பெருவிரலை வச்சு ஒரு அழுத்து அழுத்துறேன், அவன் எங்க எப்படி வந்து உழுந்து கும்பிடுறான்னு பாரு. இதோ இதோ வேணா அப்படியே இறங்கி இறங்கி கீழே காலம்.
ரெடி ஆ, Ready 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 ready.
இதோ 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 இதோ.